உலகத்தில் மதுவை தனக்கு அனுமதித்துக் கொள்வானோ சொர்க்கத்தின் மதுவை அல்லாஹ் ஹரமாக்கிக் கொள்வான் மதுவை மீண்டும் மீண்டும் அவன் அருந்தி மூன்று முறை பாவ மன்னிப்பு கேட்டதற்கு பிறகு மதுவை அருந்தினால் நரகவாதிகளுடைய சீலை அவனுக்கு கொடுப்பதற்கு அல்லாஹ் தன் மீது கடமையாக்கி கொள்கிறான் சுல்லாஸ்லம் சொன்னான் ஏன் அப்படின்னா மது ஒரு சமூகத்துக்குள்ள நுழையுதுன்னு அந்த சமூகம் அழிஞ்சிரும் அந்த சமூகத்துக்கு ஒரு நோக்கம் ஒரு குறிக்கோள் ஒரு லட்சியம் எந்த குணமும் அவனுடைய உள்ளத்தில் இருக்காது எதுக்கு வாழ்றோம் தெரியாம ஆயிருவான்